பயிற்சி எண் மூன்று புள்ளி ஐந்து. பத்தியை படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன். செழியன் ஏழு ரக்கை குருவியை தேடி காட்டுக்குள் சென்றான். வழியில் மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அலப்பும் சத்தம் கேட்டது. தூரத்தில் அருவியில் தண்ணீர் கொட்டிக்கொண்டிருந்தது. குயில் ஒன்று குக்கூ குக்கூ என கூவியது. அது காதுக்கு இனிமையாக இருந்தது. சற்று தூரத்தில் நரி ஊளையிடும் சத்தம் கேட்டது. எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தமும் கேட்டது. செழியன் அச்சத்துடன் பதுங்கி பதுங்கிச் சென்றான். யானை பிளிரும் சத்தம் பக்கத்திலேயே கேட்டது. செழியன் ஓட ஆரம்பித்தான். வழியில் ஆந்தை அலறியது, மயில் அகவியது, பாம்பு சீறியது. ஒவ்வொன்றையும் மிகவும் கவனமாக கடந்தான். குதிரை கனைக்கும் சத்தம் கேட்டது. வண்டுகள் முரளும் ஓசை கேட்டது. பல்வேறு அச்சமூட்டும் ஒலிகளையும் கடந்து சென்றான் செழியன். எவ்வளவு தேடியும் ஏழு ரக்கை குருவி கிடைக்கவே இல்லை. காட்டிற்குள் நீண்ட தொலைவு வந்துவிட்டதால் செழியன் பயந்தான். தன் பயத்தை போக்க பாடலை பாடிக்கொண்டே காட்டை விட்டு வெளியே வந்தான். என்ன செல்லக்குட்டிங்களா, இந்த பத்தியை படிச்சீங்களா? இது சரியான தெரிவிற்கு நீங்க வண்ணமிடணும். பாருங்க, செழியனுக்கு எந்த ஒலி இனிமையாக இருந்தது? செழியன் எதை தேடிச் சென்றான்? பத்தியில் இடம்பெற்றுள்ள ஒலி மரபு எது? காட்டில் செழியனுக்கு தாகம் எடுத்திருந்தால் எங்கு தண்ணீர் குடித்திருப்பான்? பதுங்கி பதுங்கி இச்சொல்லைக் கொண்டு ஒரு தொடர் எழுதுக. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை இந்த பத்தியை படிச்சு வண்ணமிடுறீங்களா? அனைவருக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.